கர்நாடகா காங்கிரஸ் அரசு வெற்றி பெற்றிருக்கு. அது வந்து கா இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுனால தான் நம்ம ஜெயிச்சோன்னு நினச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால் இந்துக்கள் மீது ஒரு ஜிசியா வரியை ஒன்று போட்டிருக்காங்க. என்னென்னா, Karnataka Hindu religious institutions and charitable endowment bill twenty twenty four அப்படிங்கிறத நேற்று புதன்கிழமை தாக்கல் செய்திருக்காங்க. அதன்படி என்னென்னா, ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் வரக்கூடிய கோயிலில் பத்து பர்சன்ட் டேக்ஸ் அவங்க லெவி பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த பட்ஜெட்டு ஏற்கனவே அவங்க தாக்கல் செய்திருந்தாங்க கர்நாடக அரசு. அதில் வந்து வக்பு போர்டு அது சம்பந்தமான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதை வந்து காவந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக போனால் போட்டுன்னு ஒரு முந்நூறு கோடி ரூபாய் அவங்களுக்கு வச்சுக்கங்கன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்கள்லாம் அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக ஏதாவது நம்ம செய்யணுமேன்னு சொல்லி ஒரு இரநூறு கோடி ரூபா வச்சுக்கங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்து டெம்பிள் மடங்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த அதுக்கான அவங்களுக்கு ரெவென்யூ வந்து ஒரு கோடி ரூபா வந்ததுன்னா, மேபி உண்டியல் கலெக்ஷன் கூட அதிகமாக வந்ததுன்னா இனிமேல் பத்து பர்சன்ட் நீங்கள் டேக்ஸ் பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை ஆளும் காங்கிரஸுக்கு எதிராக பாஜக இப்பொழுது பெரிய அளவு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது, அண்டை வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படிங்கிற மாதிரி கரத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையா இவங்க வந்து எங்கேயோ வந்து கோவிலிருந்து வருமானம் வர வருமானம், அது வருமானம்னு சொல்லக்கூடாது, அது காணிக்கை. பக்தர்கள் நேர்ந்து கொண்டு எனக்கு உடம்பு சரியாக போகணும், என் வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நோயிலிருந்து விடுபடணும், எத்தனை விதமான பிரார்த்தனைகள்.
இன்னொன்று, அந்த கோயிலே கூட நல்லா இருக்கணும்னு சொல்லி அதற்காக
கோவில் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அவன் பிரார்த்தனை ஏதாவது இருக்கட்டும், மோடி நல்லா இருக்கணும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஊருக்கு ஊர் வந்து அனுமான் சாலிசா பாடுறதை பார்க்குறேன், ஊருக்கு ஊர் வந்து வேதம் ஓதுறதை பார்க்குறேன், இது நம்ம தேவாரம் திருவாசகம் முற்றோதல் பார்க்குறேன் நான். இந்த மாதிரி அவன் எவ்வளவு நம்பிக்கையோட வரான். நாளைக்கு ஸ்டாலினே கூட முதல்வராக இருக்கணும், உதயநிதி ஸ்டாலினும் துண்டு சீட்டை பார்க்காம ஒழுங்கா ரவுடித்தனமா பேசாம இருக்கணும்னு சொல்லி திமுக காரங்க கூட யாராவது பிரார்த்தனை செய்யலாம்.
இல்லை இல்லை இப்போ பொன்முடி அந்த வழக்குலேருந்து விடுதலை செய்யணும்னு தீச்சட்டியெல்லாம் ஏந்தி போனாங்களே விழுப்புரத்தில்
அவங்களும் போனாங்க, அவங்க கடவுளே இல்லைம்மா. ஆனா இவனுங்க வந்து இவனுங்க ஒண்ணு வாயால பேசணும், இல்ல வேற இன்னொரு வாயால பேசணும். இவனுக்கு ரெண்டு தாலையும் பேசும்போது தான் நம்மளுக்கு வந்து இவனுக்கு மேல வந்து ஒரு கருப்பு வருது இவனுக்கு. இந்த ஜிசியா வரி தான் சரியான வார்த்தை நீங்க சொன்ன மாதிரி. ம இதுக்கு மசூதிக்கு கொண்டு போய் நீ பணம் கொடுக்குற, சரி கொடு, அவங்களும் இந்த நாட்டின் மக்கள். இஸ்லாத்துக்கு கொடுக்குற, ரைட்டு. நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து சரவண பெலகுலாவாக இருக்கட்டும், இல்லை உடுப்பி மடமாக இருக்கட்டும், இல்லை உடுப்பி கிருஷ்ணர் கோவிலாக இருக்கட்டும், இல்லைன்னா வேற மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவிலாக இருக்கட்டும், சுப்பிரமணியா கொக்கே சுப்பிரமணியா கோவிலாக இருக்கட்டும், அங்கே வரதில் நீங்கள் பத்து பர்சன்ட் எடுத்துக்க, சரி.
சுப்பிரமணியா கோயில் இருக்கு.
வருமானமே இல்லாம ஒரு கோவில் சிதிலம் அடைஞ்சு போய் அந்த சாமிக்கு விளக்கேத்துறதுக்கு கூட வழி இல்லாம இருக்கு. நீங்க என்ன கிழிக்க போறீங்க அதுக்கு? தமிழ்நாட்டிலே என்ன பண்றாங்க, பதினாறு பன்னெண்டு சதவீதம் இதுக்காக எடுத்துக்கிறான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ்னு, நாலு சதவீதம் ஆடிட்டிங் ஃபீஸ்னு எடுத்துக்கிறான். இந்த ஆடிட்ல வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் குற்றங்கள் கண்டுபிடிச்சு சொல்றான். எக்ஸ்டர்னல் ஆடிட் வைன்னு சொல்றான். இவங்க வந்து இந்த சித்தராமையாவை பார்க்கும்போது எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இவங்க இங்க இருக்கிற இந்த ஈவேரா தொண்டர் ஒருத்தர் இருக்காரு, ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்,
வீரமணியா,
அவர் ஓசி சோறு. இந்த ஒட்டுத்திண்ணை வீரமணியா இருக்கட்டும், இல்லை இந்த தஞ்சாவூர்காரர் இவர் சொல்லுவார், தமிழ் தேசியம் பேசுறாரு, அவர் சொல்லுவார் ஒட்டுத்திண்ணை மணியரசன் வந்து இவர் இந்த பெரிய மீசக்காரர் சுப வீரபாண்டியன்.
மணியரசன்,
இவன் இந்த பயலுலாம் என்ன சொல்லுவானுங்க, இவர் சித்தராமையா வந்து பெரியாரிஸ்ட் அப்படிமாங்க. சித்தராமையா பெரியாரிஸ்டா இருக்கலாம், ஆனா இந்த வீரமணியும் சுபவியும் சின்னவரிஸ்ட். ஏன்னா இவங்க வந்து இப்ப இவரோட சித்தாந்தங்களை தானே அவர் வாயிலேருந்து என்ன வார்த்தை வருதோ உதயநிதி ஸ்டாலின், அதனால இவங்க சின்னவரிஸ்ட்.
உதயநிதி ஸ்டாலின்,
இந்த சின்னவரிஸ்டா இருக்கிறவனுங்க அவரை பார்த்து என்ன சொல்லுவானுங்க, சித்தராமையாவை பார்த்து பெரியாரிஸ்ட் அப்படிம்பாங்க. ஒருவேளை எனக்கு இவங்க சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். அந்த ஆள் வந்து ஒருவேளை பெரியாரிஸ்டா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு எராட்டிக்கா இந்த கோவில்கள்லாம் அழிக்கணுங்கிற திட்டத்துக்கு நான் கூட வாட்ஸ்அப் வெறியர்கள் எவனோ கிளப்பி விடுறான், இதை வந்து இதுலயே தென்னிந்திய நலச்சங்கத்தும் போதே அக்ரிமெண்ட் போட்டாங்க, அதோட வழித்தோன்றல் தான் ஈவேரா அண்ணாதுரைங்கும் போதெல்லாம் இந்த பயல்களுக்கு வேற வேலை இல்லை, எவனோ ரூம்குள்ள குந்திக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஏதோ எழுதிக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்து எழுதுறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே இந்த டவுட் வருதுன்னா ஏன்னா இது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு தாக்குதல். சித்தராமையா வந்து அவர் சின்னவரிஸ்டா இருக்கட்டும் பெரியாரிஸ்டா இருக்கட்டும், அதை பத்தி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா வரலாறுலேருந்து பாடம் கத்துக்காத சமுதாயமோ மனிதர்களோ குடும்பமோ தலைவர்களோ வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. சித்தராமையும் வீழ்வார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. என்ன காரணம்னா, ராமலிங்கம் வந்து இப்போ ஒரு அமைச்சர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பெங்களூர் சிட்டிக்குள்ளதான் அவர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு அவருடைய மருமக புள்ள சோசியல் மீடியால ஏதோ எழுதிட்டான்னு அவருக்கு ஒரு தாக்குதல் நடந்தது இல்லையா? இது வந்து ஒரு அப்பீஸ்மெண்டோட வெளிப்பாடாதான் ராமலிங்கத்தோட வீடு பூந்து அடிச்சது. எங்கேயோ எங்கேயோ அடிச்சானா பல்லு போச்சாங்கிற கதையா மருமகன் பண்ண தப்புக்கு மாமா மாமாவை போய் வீடு பூந்து அடிச்சு இத்தனைக்கும் அவர் என்ன சொல்றாரு, நான் அனைவருக்கும் சமமானவன்,
சொன்னால் அவர் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்.
அதை கூட இங்க இந்த இந்த ஓலா யூபர் திருமாவளவன் அதுக்கு கூட கண்டனம் தெரிவிக்கல. போற பக்கம் அவரும் கடந்து போயிட்டாரு. இதை ஆம்பூருக்கே கண்டனம் தெரிவிக்காத இவரு ஆம்பூரை தாண்டி இருக்கிற பெங்களூருக்கு கண்டனம் தெரிவிக்க போறாரு. அதனால சித்தராமையா அவர்கள் மனதுல இந்த பழைய சம்பவங்களை கணக்குல வச்சுக்கிட்டு, ரெண்டாவது வந்து ஓட்டுங்கிறது வந்து மைனாரிட்டிக்கு மட்டும் கிடையாது இல்ல, மெஜாரிட்டிக்கும் ஓட்டு இருக்குல்ல. இந்த தடவை நீ வந்துட்ட, அடுத்த தடவை உன்னை சிதறடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதனால காலம் வந்து தனக்கான தலைவர்களை தேடிக்கொள்றது மட்டுமல்லாமல் தனக்கு பாதுகாப்பான தலைவர்களாக யார் இருப்பானோ அவனை தான் காலம் தேடிக்கொள்ளுது. அதனால இவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த நம் கண் முன்னாலேயே புறக்கணிக்கப்படுவார்கள். வாக்குச்சீட்டு என்ற ஒரு அஸ்திரம் இருக்கும் வரை இவர்களுடைய கொட்டத்தை நாம் ரொம்ப ஈஸியாக அடக்கலாம்.
இப்போ இதில் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே பாஜக ஆட்சி இருந்தது, அங்கேயும் கூட ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டு இருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ரெவென்யூ இருந்தது. ஆகவே இதில் வந்து பாஜக இல்லை காங்கிரஸ் இல்லை, எல்லாமே கோயிலை இந்த ஏன் வந்து அரசாங்கம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் சேர்ந்தே சொல்லப்படுகிறது.
இல்லை, நம்ம வந்து நாற்பது வருஷமாவே என்ன சொல்றோம், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு, மதச்சார்பற்ற நாட்டிலே எதுக்கு நீ வந்து இந்து சமுதாயத்தோட இதை மட்டும் வைக்கிற? அப்ப நீ என்ன பண்ணு, அறநிலைத்துறைன்னு மொத்தமா வச்சுட்டு சர்ச்சை மசூதி எல்லாத்தையும் கொண்டு வந்து நீ வந்து பொதுவாக அறநிலைத்துறைன்னு வை. இல்லை இந்து மதத்தோட ஆஃப் ஷூட்டு தான் இவங்கன்னு நினைச்சா இந்து அறநிலைத்துறை கீழே இவங்களை கொண்டு வா, அதுல கிறிஸ்டின் என்டோன்மெண்ட் தனி, முஸ்லீம் என்டோன்மெண்ட் தனின்னு வையி. ஆனா இப்படிலாம் நீ செய்யாம நீ இதை கொள்ளடிக்கிற நோக்கத்துல போகும்போது நாற்பது வருஷமா நாம வந்து வீரத்துறவி ராமகோபாலன்லேருந்து பல பேர், புலவர் கீரன்லேருந்து எல்லாரும் மாப்போ சிவஞானத்திலேருந்து குரல் கொடுக்கறது என்னன்னா அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு தான் கிருபானந்த வாரியார் உட்பட நம்ம சொல்றது. ஒருவேளை பிஜேபி அரசு வாங்கிட்டா இல்லையாங்கிற ரெக்கார்டு எனக்கு தெரியல, நான் அந்த அளவுக்கு மைக்ரோ லெவல்ல நான் போய் படிக்கல. ஆனா ஒரு விஷயம் என்னால தெளிவா சொல்ல முடியும். இந்த சார்தாம்ங்கிற கோவில் இந்த வடநாட்டில் இருக்கு பாருங்க,
ஆமாம், உத்தரகாண்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று கோயில் அரசு கையில் இருந்து
ஐம்பத்தி மூணு கோவில் ஐம்பத்தி நாலு கோவில் அதை அரசாங்கம் எடுத்துக்கிச்சு. இது வந்து தவறுன்னு சுட்டி காட்ட காட்டப்பட்ட பின்னர் பிஜேபி அதை திரு தன்னை திருத்திக்கிச்சு. திருத்திக்கிட்டு மீண்டும் அவங்கள்ட்டே ஒப்படைச்சிருச்சு.
அவங்களிடையே ஒப்படைச்சாங்க.
அப்படி இருக்கும்போது B J P is functioning with open heart, open mind. அப்படி இருக்கும்போது இருந்தா சொல்லுங்க என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்கோ.
இங்கேயும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அண்ணாமலை சொல்றதை நான் கடுமையா வரவேற்கிறேன், தீவிரமா ஆதரிக்கிறேன். என்ன காரணம்னா, இதுக்கு உள்ள இவனு என்ன சொல்றானுங்க, இந்த யூடியூப்ல சில பேர் வந்து பெரிய வரலாற்று அறிஞர், உங்களுக்கு கூட அதை ஐயோ இதுல அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அவன் வந்து இதுல எப்படிலாம் புழுவுறான், இந்த கோவில்கள்லாம் யார்கிட்ட போகும் அப்படின்னு புழுவுறான். இவனுங்களுக்கு தேவைன்னா மூணு பர்சன்ட் இல்லையா, பாப்பார பையன் ஒன்றரை பர்சன்ட் தான் இருக்காங்கிறான். ஆனா என்ன சொல்றான், எல்லா கோவிலையும் இந்த ஒன்றரை பர்சன்ட் திருடிக்க போறாங்கிறான். இதுல எது உண்மை? அப்ப மீதி தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு அறிவு இல்லைன்னு இவன் பேசுறானா? இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டுல எப்படி நடக்குதோ அதே மாதிரிதான் சித்தராமையாவும் செயல்படுறாரு. ஒருவேளை சோனியா காந்தியோட அஜெண்டாக்கு சித்தராமையா போறாரோங்கிற அச்சம் எனக்கு இருக்கு.